S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. சோழர்களுடைய கூடாரத்துல ஒற்றற்படை தளபதி ஒரு செய்தியை கொண்டு வராரு. அதே சமயத்துல குலசேகர பாண்டியனினுடைய கூடாரத்துக்குள்ளேயும் ஒரு ஒற்றர் செய்தி கொண்டு வந்து சொல்றாரு. இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம், இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். திசைவேளரோட கை உயர்ந்ததுமே தட்டியங்காடெங்கும் பேரோசை கேக்குது. தட்டியங்காட்டு போரினுடைய இரண்டாம் நாள் தொடங்கி இருந்துச்சு. இனி ஒவ்வொரு நாளும் போர் முடிவுறக்கூடிய நாளிகையின் போது போர்க்கள நிகழ்வுகளை உத்து பார்க்கணும். ஏன் அப்படின்னா முதல் நாள் இழப்புக்கு வஞ்சனம் உரைத்தவர்கள் அடுத்த நாள் பழிவாங்க எல்லா வகையிலையும் முயற்சி பண்ணுவாங்க. அவங்களுக்கான கடைசி வாய்ப்பா போரினுடைய இறுதி நாளிகை இருக்கும். போர் முடிஞ்சிருச்சு அப்படின்னு முரசுகள் ஒலி எழுப்புனாலும் அந்த நிமிஷத்தை சாதகமா பயன்படுத்தி கொள்ளதான் எல்லாருமே முயற்சி பண்ணுவாங்க. யார் ஒருத்தர் முரசோசைக்கு மதிப்பு கொடுத்து ஆயுதத்தை தாழ்த்துகிறானோ அவனே பாதிக்கப்படுறான். நேத்திக்கு நடந்த போர்ல தளபதி ஒருவன் கொல்லப்பட்டிருக்கான் அப்படின்னா இன்றைய போர்ல அதுக்கு பலி எடுக்கப்படும். ஒருவேளை பகற்பொழுதுல அந்த வாய்ப்பு அமையல அப்படின்னாலும் கடைசி நாளிகையில அந்த சதி வேலை அரங்கேற தொடங்கும். நிலைமான் கோல் சொல்லிகளோட வேலை இனிமேல் தான் கடினமா மாறப்போகுது. வேட்டை விலங்குகளை விதிமுறைகளை பாதுகாக்க சொல்வது சாதாரண விஷயம் கிடையாது. போர்க்களத்துல எல்லாருமே வேட்டை விலங்குகள் தான். தனக்கான இரைய பற்றி இழுக்க கடைசி நிமிஷம் வரைக்கும் முயற்சி பண்ணுவாங்க. அதுவும் கடைசி நிமிஷத்துல மூர்க்க மீறிய பாய்ச்சல் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப ஒலிக்கக்கூடிய முரசோசை செவிப்புலனுக்குள்ள கண்டிப்பா நுழையவே நுழையாது. போர்க்களம் முழுவதுமே விதிகளின் வழியா பாதுகாத்து நிக்கிறது நிலைமான் கோல் சொல்லிகளோட கடமையா இருக்கு. முடிவரும் நாளிகையில கொலை வெறிய மறித்து நிறுத்தக்கூடிய செயல்ல தான் அவங்களுடைய திறன் இருக்கு. காத்துல அங்கேயும் இங்கேயும் அம்புகளும் ஈட்டிகளும் பறக்காம இருக்கிறது பிரச்சனை கிடையாது. முரசோசைய தன்னுடைய திட்டத்தின் பகுதியா தீர்மானித்து செயல்படுபவர்கள் தான் விதிமுறைகளை தகர்த்து எறிகிறாங்க. அவங்க பெரும்பாலும் நிலைமான் கோல் சொல்லியினுடைய பார்வை எல்லைக்கு தாண்டி தான் தங்களுடைய திட்டத்தை நிறைவேற்றுறாங்க. அப்போ திசைவேளர் முடிவு செஞ்சாரு, இனிமேல் நடுவுல இருக்கக்கூடிய இந்த பரன்ல மட்டும் இருக்கிறது இல்ல, போரினுடைய போக்குக்கு தகுந்த மாதிரி முடியும் நாளிகையின் போது வெவ்வேறு பரன்களின் மேல் ஏறி நின்று களத்தை துல்லியமா கண்காணிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. இப்படியெல்லாம் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது தட்டியங்காடெங்கும் வீரர்கள் போரிட்டு கொண்டிருந்தாங்க.
ஒரு நிமிஷம் திகைச்சு போனாரு திசைவேளர். இத்தனை ஆயிரம் வீரர்கள் போரிடுவதை கண்கள் பார்த்தபடி இருக்க எண்ணங்கள் தாம் செய்ய வேண்டிய வேலையில மட்டும்தான் கவனம் கொண்டிருந்துச்சு. போர்க்களத்துக்கே உரிய மனுஷரா அவர் மாறிக்கிட்டு இருந்தாரு. சரிந்து விழக்கூடிய எத்தனையோ உடல்களை பார்க்காம கடக்கிற மாதிரி பார்த்து கிடக்கக்கூடிய மனநிலை உருவாகுது. வீரர்கள் எல்லாருமே இந்த மனநிலையில தான் இருப்பாங்க. மரணத்தை மதிப்பில்லாத ஒன்னா கை கொண்டால் மட்டும்தான் போர்க்களத்துக்குரியவரா மாற முடியும். திசைவேளர் அப்படிப்பட்ட போர்க்களத்துக்கு உரியவரா மாறியிருந்தாரு. நேத்து எவ்வளவு இழப்பு வேந்தர் படையில இருந்துச்சோ அவ்வளவு இழப்பு இன்னைக்கு கிடையாது. தளபதிகள் பலருக்கும் இப்போ தெளிவு கூடியிருந்துச்சு. சமதள போர்க்களத்துல பரம்பு வீரர்கள் வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றலை பத்திய குறை மதிப்பீட்டுல இருந்து அவங்க மீண்டு வெளியே வந்திருந்தாங்க. நேற்றைய போர்ல எதிரிய சரியான உத்திகளின் மூலமா அவங்க சந்திக்கல. சாதாரணமா வெற்றியை எட்டக்கூடிய மனநிலையில தான் அவங்க போற தொடங்குனாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. எதிரிய எந்த வகையிலையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது அப்படிங்கிறத சாக்கலைவனினுடைய மரணம் உணர்த்தி இருந்துச்சு. கருங்கைவாணனை பொறுத்த வரைக்கும் தளபதிக்கான எந்த ஒரு ஆணையையும் அவர் கொடுக்கவே இல்லை. பொதுவான தன்மையிலான தாக்குதலுக்கே அவர் அனுமதி கொடுத்திருந்தாரு. கருங்கைவாணனுக்கு நேற்றைய போர்க்களம் ஒரு மதிப்பீட்டு களம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா எதிரிகள் செயல்படக்கூடிய வேகத்தையும் அவர்களுடைய ஆற்றலையும் மதிப்பிடுவதற்கான நாளா நேத்து அமைஞ்சது. ஆனா இன்னைக்கு அவங்க சோர்வடையும் வரை தன்னுடைய படை தாக்குதலை நிறுத்தாம தொடரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பரம்பு வீரர்கள் முழு ஆற்றலோட போரிடும் வரை அவர்களோடு தீவிரமா மோதுறத தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னாரு. அவங்க சோர்வுறும் வரைக்கும் நம்மளுடைய முன்னணி படையினர் விடாது மோதிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்தாரு. அதனால ஏற்படக்கூடிய இழப்புகள் ஒரு பொருட்டு கிடையாது. எத்தனையோ வீரர்களினுடைய இழப்பின் வழியாதான் பரம்பு வீரர்களை சோர்வடைய செய்ய முடியும். அதுக்கப்புறமா தான் தாக்குதல் போற முழு வேகத்தோட தொடங்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சிருந்தாரு. வழக்கம் போல முதல் நிலை படையின் நடுப்பகுதியில கருங்கைவாணன் நின்னுகிட்டு இருந்தாரு. நேற்றைய போர்ல முதல் நிலை படை 3ல 1 பகுதி வீரர்களை இழந்திருந்துச்சு. அதே அளவுக்கு புதிய வீரர்கள் இப்போ இந்த படையில நின்னுகிட்டு இருந்தாங்க. இரண்டாம் நிலையிலையும் மூன்றாம் நிலையிலையும் இருந்த வீரர்களை இதுல இணைச்சிருந்தாரு. ஆனா அங்க இருந்த நிலைப்படை வீரர்கள் யாரையுமே இங்கு வந்து சேர்க்கவே இல்லை. எதிரிகளை சோர்வடைய செய்யணும், அதுக்கான உத்தி தான் பின்பற்றப்பட்டுச்சு. இழப்பையே உத்தியின் பகுதியா மாற்றியிருந்தாரு. அதுக்கு தகுந்த மாதிரி கூலிப்படை வீரர்களை தான் முன்களத்துல நிறுத்தி இருந்தான். இங்க வேந்தர் படையில திட்டங்கள் இப்படி இருக்கும் போது அங்க முரசோசை கேட்டதும் உதிரனினுடைய தலைமையிலான விற்படை தங்களுடைய தாக்குதலை தொடங்குது. கூழையனினுடைய தேர்ப்படையும் தேக்கனினுடைய வாட்படையும் முன்னேற தொடங்குச்சு. வேந்தரினுடைய குதிரைப்படை தளபதி உருமன் கொடி பாய்ந்து தாக்கவே இல்லை. நின்ன இடத்திலேயே அணிவகுத்து நின்னுகிட்டு இருந்தான். இது எதிர்பார்க்கப்பட்டதுதான். பரம்பினுடைய குதிரைப்படை தளபதி இரவாதன் கொஞ்ச நேரம் போக்கு காட்டிக்கிட்டே இருந்தான். தொடக்க நாளிகையில போரினுடைய குணத்தை கருங்கைவாணன் நிதானமா மதிப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய அதே சமயத்துல குளவன் திட்டுல இருந்து பாரியும் அதைத்தான் செஞ்சுகிட்டு இருந்தாரு.
காலையில பாரி இந்த இடத்துக்கு வந்து சேரும் போதே இகிலி கிழவனினுடைய முகம் கவலை அடைஞ்சுதான் இருந்துச்சு. அப்போ அந்த இகிலி கிழவன் சொன்னாரு, நேத்து இரவெல்லாம் உள்ள காடுகள்ல நல்ல மழை, இப்பவும் கணவாய் பகுதியில தூறல் விழுந்து கொண்டேதான் இருக்கு பாரி அப்படின்னாரு. அவர் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறது பாரிக்கு நல்லாவே புரிஞ்சுது. மெல்லிய குரல்ல தயக்கத்தோடு சொன்னாரு, இன்னைக்கு காற்றும் காற்றியும் வர்றதுக்கு வாய்ப்பே இல்ல பாரி. பாரியோட முகத்துல கவலை தோய்ந்த மாற்றங்கள் எதுவுமே இல்ல. அதை பார்த்தபடி இகிலிக்கிழவன் சொன்னாரு, தட்டியங்காட்டு நிலத்துல கூட அதிக அளவுக்கு வெக்க இருக்காது பாரி அப்படின்னு சொல்றாரு. இகிலிக்கிழவன் இப்படி சொன்னதுமே வேந்தர் படை வீரர்கள் நடுப்பகலுக்கு பிறகு சோர்வடைய மாட்டார்கள் அப்படிங்கறத நினைச்சுக்கிட்டே போர்க்களத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு பாரி. பரம்ப பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு போர் உத்தி அப்படிங்கிறது தாக்கி முன்னேறுவது கிடையாது. அதுக்கு பதிலா முழுவதும் இரவாதனை சுற்றி உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய உத்தி மட்டும்தான். இரவாதனினுடைய தாக்குதலுக்கு நடுவுல குறுக்க யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறத பாத்துக்கிறது தான் பரம்பு வீரர்களினுடைய இன்றைய வேலையா இருந்துச்சு. ஒரு மரத்துல இருந்து கலைஞ்சு வானத்துல பறக்கக்கூடிய பறவைகள் கொஞ்ச தூரம் பறந்ததுக்கு அப்புறமா ஒரு ஒழுங்க அடையும் இல்லையா, அந்த மாதிரி போர் தொடங்கின நிமிஷத்துல தாக்கி முன்னேறிய பரம்பு வீரர்கள் எப்படி திட்டம் போட்டாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய ஒழுங்க நேர்படுத்திக்கிட்டாங்க. பாரியினுடைய கண்கள் அவங்கள கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருந்துச்சு. பாரி இங்க குளவன் திட்டுல கவனிச்சுக்கிட்டு இருந்த அதே சமயத்துல வேந்தர்களினுடைய வாட்படைக்கு புதிய தளபதியா நியமிக்கப்பட்டிருந்த சூலக்கையன் திட்டமிட்டபடி படைய நகர்த்திக்கிட்டு இருந்தான். எதிர்ல நின்னுகிட்டு இருந்த பரம்பு தளபதி தேக்கன் முன்னாடி நகர்ந்து செல்வதற்கான வாய்ப்புகளை கூட பயன்படுத்தவே இல்லை. இன்றைய போர்ல பரம்பு தளபதிகள் எல்லாருக்குமே கொடுக்கப்பட்ட வேலை இரவாதனுக்கு துணையா நிக்கிறது தான். இரவாதன் தன்னுடைய குதிரைப்படையை வச்சு பெயரளவிலான தாக்குதலையை நடத்திக்கிட்டு இருந்தான். அவனுடைய திட்டத்தை நடைமுறைப்படுத்த இரண்டு புறமும் இருந்த பரம்பு தளபதிகளான உதிரனும் கூழையனும் குறிப்பிட்ட தொலைவு வரைக்கும் முன்னேறி போக வேண்டியிருந்துச்சு. அதை கணித்தபடியே இரவாதன் அங்கேயும் இங்கேயும் அலமோதிக்கிட்டே இருந்தான். ஆனா உருமன் கொடியோ நம்மளோட குதிரைப்படை நிலை கொண்ட தாக்குதலை நடத்துறதால என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம எதிரி திணறான் அப்படின்னு தான் நினைச்சான். இரவாதன் உள்ளிட்ட பரம்பினுடைய குதிரைப்படை வீரர்கள் எல்லாருடைய அம்பார துணிகள்லயும் ஓங்கல அம்புகள் இருந்துச்சு. இன்றைய போர்ல பரம்பு நம்பி இருக்கக்கூடிய பேராயுதம் ஓங்கலம் மட்டும்தான். இந்த ஓங்கலம் அப்படிங்கிறது மூங்கிலினுடைய குறிப்பிட்டதொரு வகை அப்படின்னே சொல்லலாம். இந்த வகை மூங்கில பறவைகளோ விலங்குகளோ நெருங்கவே நெருங்காது. ஓங்கலத்தினுடைய தோகை அறுத்தாலோ கணு குத்துனாலோ விலங்குகளுக்கு மயக்கம் வந்துடும்.
அதனுடைய ஈக்கையில கசியக்கூடிய நீர் ஒரே நிமிஷத்துல உயிரினங்களை கண் பார்வைய மங்க செய்யும். கருவுற்ற யானை ஓங்கலத்தினுடைய தோகைய சாப்பிட்டுச்சு அப்படின்னா அதை சாப்பிட்டதுமே யானையினுடைய கரு கலைய ஆரம்பிக்கும். நாகத்தினுடைய நஞ்சால தாக்குண்ட விலங்கு மட்டுமே ஓங்கலத்தை தேடி வந்து அதனுடைய தோகைகளை வேக வேகமா மென்னு சாப்பிடும். எதிர்குணம் கொண்ட நஞ்சு நாகத்தினுடைய நஞ்ச செயலிழக்க செய்யும் அப்படிங்கிறதால விலங்குகள் இந்த மருந்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்கு. ஓங்கலத்துக்குள்ள நாகங்கள் நுழையிறது கிடையாது. நாகங்கள் அஞ்சக்கூடிய நஞ்சு ஓங்கலத்தினுடைய தோகையில இருக்கக்கூடிய சுனைகள் மட்டும்தான். ஊர்ந்து போகக்கூடிய பாம்பின் மீது தோகையினுடைய விளிம்புல இருக்கக்கூடிய கூர்முனை கொண்ட சுனை பட்டா போதும், பாம்பினுடைய செதில்களுக்குள்ள அந்த சுனை சிக்கிக்கும். பாம்பு அசைய அசைய அதனுடைய செதில்களை சுனைய உடலுக்குள்ள செலுத்திரும். நாகம் நஞ்சால செயலிழக்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட ஓங்கலத்தை தான் பரம்பு வீரர்கள் இன்னைக்கு பயன்படுத்த போறாங்க. இங்க இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா வேந்தர்களோட குதிரைப்படை பாய்ந்து தாக்காம நிலை கொண்டு தாக்கக்கூடிய உத்தியை தான் பின்பற்றும் அப்படின்னு நேத்திக்கு இரவே வேங்கை மரத்திட்டுல பேசும்போதே முடியன் கணிச்சிருந்தாரு. அவங்க முன்னேறி வந்து தாக்காம நிலை கொண்டு தாக்கக்கூடிய உத்தியை பின்பற்றினாங்க அப்படின்னா வேந்தர்களினுடைய குதிரைப்படைய அவ்வளவு சீக்கிரம் வீழ்த்த முடியாது. அவங்க படையில பெரும் எண்ணிக்கையில குதிரைகள் இருக்கு. அதை சீக்கிரமா குறைச்சா மட்டும்தான் மூஞ்சல் நகரை நம்மளால் நெருங்க முடியும். மூஞ்சலினுடைய பாதுகாப்பை நொறுக்கி நீலனை மீட்க செய்யணும் அப்படின்னா முதல்ல எதிரிகளினுடைய குதிரைப்படைய குறைக்கணும். அதுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு ஓங்கலத்தை பயன்படுத்துறது மட்டும்தான். நேத்திக்கு இரவு வேங்கை மரத்திட்டுல ஓங்கலத்தை பயன்படுத்துவதற்கான முடிவை எடுத்ததுமே செய்திகள் எல்லா இடங்களுக்கும் தெரிவிக்கப்பட்டுச்சு. இரவோடு இரவா ஓங்கல மூங்கிலினுடைய கட்டுக்கள் வந்து சேர்ந்துச்சு. உடனடியா அது அம்புகளா சீவப்பட்டு குதிரைப்படை வீரர்களினுடைய அம்பார துணிகள்ல செருக்கப்பட்டுச்சு. இரவாதன் தலைமையிலான குதிரைப்படை வீரர்கள் எல்லாருடைய அம்பார துணிகள்லயும் இப்ப ஓங்கல அம்புகள் இருக்கு. ஆனா அதை யாருமே இன்னும் பயன்படுத்தவே இல்லை. மத்த அம்புகளை பயன்படுத்திக்கிட்டே இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சுகிட்டே இருந்தாங்க. வேந்தர்களினுடைய குதிரைப்படையின் இரண்டு ஓரங்கள்லையும் இரவாதனினுடைய குதிரைப்படை கடைசி வரைக்கும் பாய்ந்து செல்வதற்கு வழி அமைத்து கொடுக்க உதிரனும் கூழையனும் முன்னோக்கி போய்கிட்டே இருந்தாங்க. பரம்பு படையில இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல குறிப்பிட்ட பகுதியில மட்டும் பரம்பு படை முன்னோக்கி வர்றத கருங்கைவாணன் கவனிச்சுக்கிட்டு இருந்தான். ஏன் அப்படின்னா கருங்கைவாணனினுடைய படையின் முன்கள வீரர்கள் பெரும் வலிமை கொண்ட வீரர்கள் கிடையாது. கருங்கைவாணனோட திட்டப்படி அவங்க எல்லாருமே பலியாடுகள் மட்டும்தான். ஆனா குறிப்பிட்ட சில இடங்கள்ல மட்டும் பரம்பு படை இவ்வளவு உள்ள நுழைஞ்சிருக்கிறதே அப்படின்னு சிந்திச்சபடியே நின்னுகிட்டு இருந்தான். பரம்பு தலைமை தளபதி முடியன அவனுடைய கண்கள் தேடிச்சு. வழக்கம் போல முடியன் முன்களத்துக்கு வரவே இல்லை. நேத்து மாதிரியே நடுப்பகல் கடந்த பிறகுதான் அவன் முன்னாடி வருவான். அப்படி இல்லை அப்படின்னா இன்னைக்கும் பிற்பகலில் அவர்களுடைய தாக்குதல் திட்டம் தீவிரமடையும் அப்படின்னு கருங்கைவாணன் நினைச்சிருந்தாரு.
எவ்வளவு துல்லியமா திட்டம் போட்டாலும் நாம சிந்தித்திராத வாய்ப்புகளை போர்க்களம் நமக்கு உருவாக்கி தரும். ரொம்ப குறைந்த நேரம் மட்டுமே நீடிக்கக்கூடிய அந்த வாய்ப்பை சரியாக கண்டுபிடிச்சு செயல்படுத்தக்கூடிய தளபதியை வெற்றியடைகிறான். கருங்கை வாணனோட திறமையே களத்துல உருவாகக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்துறதுல இணையற்றவனா இருக்கிறது தான். இன்றைய நாளுக்கான வகுக்கப்பட்ட உத்திய படையணிகள் சரியாக செயல்படுத்துதா அப்படிங்கிறத தளபதி உற்று கவனிக்கணும். அதே நேரத்துல எதிரிகள் போட்டிருக்க திட்டம் என்ன அப்படிங்கிறதையும் சீக்கிரமா கண்டுபிடிக்கணும். எல்லா தளபதிகளும் இந்த இரண்டு எண்ணங்களோட தான் போர்க்களத்துல நிப்பாங்க. ஆனா இதை இரண்டையும் கடந்து மூன்றாவதான வாய்ப்பு ஒண்ணு போர்க்களத்துக்குள்ள உருவாகிக்கிட்டே இருக்கும். அதை விரைந்து மதிப்பிட தெரிந்தவனே போர்க்கலையினுடைய வல்லுநரா மாறுறான். எதிரிகள் ஏன் குறிப்பிட்ட சில பகுதியில மட்டும் இவ்வளவு தொலைவு முன்னாடி நகர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு கருங்கைவாணன் நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் சட்டுன்னு இன்னொன்னும் தோணுச்சு. இந்த புதிய சூழல் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத கண்ணு இங்கேயும் அங்கேயும் தேட தொடங்குச்சு. எதிரிகள் எவ்வளவு முன்னாடி நகர்ந்து போய்கிட்டு இருந்தாலும் கருங்கைவாணனுக்கு பயம் கிடையாது. ஏன் அப்படின்னா முதல் நிலை படையை கடந்து இரண்டாம் நிலை படை நின்னுகிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்து மூன்றாம் நிலை படை இருக்கு. எதிரிகள் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால இந்த புதிய சூழல் வாய்ப்பை உருவாக்கி தந்தா அதை பயன்படுத்தலாம் அப்படின்னு அவனுடைய கண்கள் அங்கேயும் இங்கேயும் அலமோதிக்கிட்டே இருந்துச்சு. அப்பதான் கருங்கைவாணனோட கண்ணுல தேக்கன் தெரிகிறாரு. சாக்கலைவனினுடைய மரணத்துக்கு அடுத்த நாளே பலியெடுக்கக்கூடிய வாய்ப்பா அந்த நிமிஷம் அவனுக்கு தோணுச்சு. கருங்கைவாணன் தேக்கனை நோக்கி குதிரையில போறான். வேந்தர்களினுடைய வாட்படை தளபதி சூலக்கையன் கொஞ்சம் துடிப்போட இருந்தான். தேக்கனோடு நேர்கொண்டு மோதக்கூடிய வாய்ப்புக்காக காத்திருந்த அவனுடைய நகர்வும் தேக்கனை நோக்கி தான் இருந்துச்சு. ஆனா தேக்கனோ தன்னுடைய வாட்படையின் நடுப்பகுதியில இருந்தாரு. வீரர்களினுடைய கால்கள் மூன்றாம் முன்னெட்ட கடக்காம இருக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டிருந்தாரு. ஓசைகளின் வழியாகவும் கால்கள் கிளப்பக்கூடிய புழுதியின் வழியாகவும் பார்க்கிறவங்களோட கண்கள் வேகத்தை உணருது. ஆனா இருக்கக்கூடிய இடத்தை விட்டு முன்னோக்கியும் நகராம பின்னோக்கியும் நகராம அவங்க சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. முன்னாடி வரக்கூடிய எதிரிய மட்டும் வெட்டி சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. தேக்கனின் தலைமையிலான வாட்படை இப்போ அதைத்தான் செஞ்சுகிட்டு இருந்துச்சு. இரவாதன் தனக்கான வாய்ப்புக்காக துடிச்சுக்கிட்டு இருந்தான். எதிரிகளோட குதிரைப்படையின் இரண்டு பக்கவாட்டிலையும் முன்னகர்ந்த பரம்பு வீரர்கள் குறிப்பிட்ட தொலைவு போனதுமே ஓசைய கொடுத்தாங்க. அதே சமயத்துல வேந்தர் படையினுடைய ஒவ்வொரு பிரிவிலையும் ஓசை எழுப்பக்கூடிய கருவியோடு வீரன் நின்னுகிட்டு இருந்தான். ஆனா பரம்புக்கு அப்படி கிடையாது. போரிட்டு கொண்டிருக்கும் வீரர்கள்லயே கூவல் குடியினரும் இருந்தாங்க. எல்லைய தொட்ட குறிப்ப அவங்க சீழ்கை ஓசையின் வழியா கன நேரத்துல கடத்துனாங்க. அப்படிப்பட்ட ஓசைக்காகத்தான் இரவாதன் காத்துக்கிட்டு இருந்தான். ஓசை கேட்ட அடுத்த நிமிஷமே தன்னுடைய உத்தரவை படை முழுமைக்கும் கொடுக்கிறான். இரவாதனினுடைய குதிரைப்படை கண்ணிமைக்கும் நேரத்துல பல கூறுகளா பிரிஞ்சது.
எதிரியோட குதிரைப்படையில நிற்கக்கூடிய குதிரைகளை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் இடைவெளி விடாம துல்லியமா தாக்கக்கூடிய திட்டத்தை செயல்படுத்த தொடங்குச்சு. பரம்பு படை திடீர்னு ஏன் இவ்வளவு வேகமோட தாக்குறாங்க அப்படின்னு உருமன் கொடிக்கு புரியவே இல்லை. ஒருவேளை அப்படி செஞ்சாதான் நாம விரட்டி தாக்குவோம் அப்படின்னு நினைச்சு செய்யறாங்களோ அப்படின்னு யோசிக்கிறான். எதிரிகள் எவ்வளவு வேகமா செயல்பட்டு குதிரையை விரட்டினாலும் தான் நிலை கொண்ட தாக்குதலை மாத்தக்கூடாது அப்படிங்கறதுல உறுதியா உருமன் கொடி இருந்தான். தொடக்க நிலை அம்புகள் சீறி பாஞ்சதுக்கு அப்புறமா ஓங்கல அம்புகள் வில்லுல இருந்து விடுபட தொடங்குச்சு. அது மத்த அம்புகளை மாதிரி வேகமா போறது கிடையாது. அதுக்கான தேவையும் அது கிடையாது. குதிரையினுடைய முன்பக்கமோ பின்பக்கமோ இல்ல உடலோட ஏதாவது ஒரு பாகத்துல மெல்ல உரசிட்டு போனா போதும், அம்பினுடைய ஈக்கி ஒண்ணு உள்ள நுழையக்கூடிய அளவுக்கு சின்ன சிராய்ப்பை உருவாக்குனாலே போதும். அதனால பரம்பு வீரர்கள் முதல்ல இருந்து கடைசி வரை நிற்கக்கூடிய குதிரைகள் எல்லாவற்றிலும் மீதும் ஏதாவது ஒரு அம்பு தைக்கும்படியான உத்திய பயன்படுத்தினாங்க. 2 அம்புகளுக்கு ஒரு முறைதான் ஓங்கலத்தை பயன்படுத்தணும். ஏன் அப்படின்னா எதிரிகளுக்கு எந்த வகையிலையும் சந்தேகம் வரக்கூடாது. தாக்கக்கூடிய போற வேகமா செய்யறாங்க அப்படிங்கறது மட்டும்தான் அவங்க நினைக்கணும். ஆனா முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் குதிரைப்படை முழுமையும் அம்புகளை பொழிந்து தள்ளணும். இரவாதன் கண்ணிமைக்கும் நேரத்தை கூட வீணாக்காம செயல்பட்டுக்கிட்டு இருந்தான். இந்த தாக்குதல்ல ரொம்ப கடினமானது எதிரியோட குதிரைப்படையின் நடுப்பகுதியில இருக்கக்கூடிய குதிரைகளை தாக்குறது தான். ஏன் அப்படின்னா ஓங்கல அம்ப மத்த அம்புகள் மாதிரி வேகமா விட முடியாது. அதோட எடையும் தன்மையும் பாய்ந்து போறதுக்கான வாகு கிடையாது. அதனால இழுபடக்கூடிய நாணின் விசையால மட்டும்தான் அதை எதிரிப்படையினுடைய நடுப்பகுதிக்கு போக வைக்க முடியும். சூலூர் வீரர்களுக்கு இரவாதன் சொன்னது நடுப்பகுதி குதிரைகளை தாக்கணும் அப்படிங்கிறது தான். மத்த வீரர்கள் தான் ஓர பகுதியை தாக்குனாங்க. பரம்பினுடைய குதிரைப்படையின் வேகமும் குறுங்காது முயலினுடைய குருதியில ஊற வைக்கப்பட்ட நாணின் இழுத்து தள்ளக்கூடிய வேகமும் ஒன்னா இணைய ஓங்கல அம்புகள் இடைவெளி இல்லாம சீறிக்கிட்டே இருந்துச்சு. போர்க்களம் தன்னுடைய போக்குல உருவாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்துறது தான் அறிவார்ந்த தளபதியினுடைய வேலை. நேத்திக்கு போர்ல சாகலைவனினுடைய தலைய சரிச்சவனை நோக்கி முன்னாடி போய்கிட்டு இருந்தான் கருங்கைவாணன். ஏற்கனவே அவனை நோக்கி நகர்ந்துகிட்டு தான் இருந்தான் சூலக்கையன். தேக்கன் முன்னாடி திட்டமிட்டபடியான உத்தியின்படி பரம்பு படைகளின் தாக்குதலை நடத்திக்கிட்டு இருந்தாரு. தேக்கனுக்கு பக்கத்துல வந்து சேர்ந்த வேந்தர் படையினுடைய சூலக்கையன் நேரடி தாக்குதல்ல ஈடுபட தொடங்கினான். தேக்கன் அதை வழக்கம் போல எதிர்கொண்டாரு. சூலக்கையன் பார்த்தோம் அப்படின்னா வயசுல ரொம்ப சின்ன பையன் தான். ஆனா துடிப்பு நிறைஞ்சவனா இருந்தான். கிழவனை சாய்க்கக்கூடிய வெறியோடு அவன் மோதுறத தேக்கன் உணர அதிக நேரமாகல. ஆனாலும் தேக்கனினுடைய கவனம் இரவாதனினுடைய செயலின் போக்க தெரிஞ்சுக்கிறதுல தான் இருந்துச்சு. கிழவன் பெரிதா கவனம் கொள்ளாமலே போரிடுகிறான் அப்படிங்கிறத புரிஞ்சுகிட்ட சூலக்கையன் ரொம்ப சீற்றத்தோட தாக்குறான்.
முனையால சீவி சரிக்கக்கூடிய உத்திய பயன்படுத்தி வாளினுடைய மூக்கு பகுதிய கண்ணிமைக்கும் நேரத்துல கேடயத்தினுடைய உள்விளிம்ப நோக்கி பாய்ச்சினான். பாய்ச்சின வேகத்துல தேக்கனின் மேல இருந்து கொப்பளிக்கக்கூடிய குருதிய அவன் கண்கள் தேடிச்சு. கேடயத்தினுடைய உள்விளிம்பு ஆயுதத்தினுடைய வேகத்தை உணர்ந்து வெளிப்புறம் நோக்கி தள்ளுனப்போ உடல் உள்ள வளைஞ்சு எழுந்திருச்சது. தேக்கன் அவ்வளவு சீக்கிரம் சுழன்று கொடுத்து நின்னாரு. சூலக்கையன் அதிர்ச்சியோடு தேக்கனை பார்த்தப்போ கருங்கைவாணன் அந்த இடத்துக்கு வந்து சேர்றான். மூவேந்தர் படையினுடைய தலைமை தளபதியான கருங்கைவாணன் வாளேந்தி நிக்கிறான். கருங்கைவாணன் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்ததும் சூலக்கையனுக்கு ஒதுங்கிக்கிறதா நின்னு போரிடுவதா அப்படின்னு புரியவே இல்லை. கொஞ்சம் தயக்கத்தோட விலகி நின்னான். சூலக்கையன் விலக தயங்கிய நேரத்துல கருங்கைவாணனினுடைய கால்கள் தாக்க போகக்கூடிய தன்மைக்கு தகுந்த மாதிரி அடியெடுத்து நின்னுச்சு. சூலக்கையன் கருங்கைவாணனோட காலை பாக்குறான். சட்டுன்னு நிமிர்ந்து அவனோட கையையும் பாக்குறான். இடது கையில இருந்த கேடயம் மட்டுமே துருத்தி துருத்தி முன்னால நகர்ந்துகிட்டு இருந்துச்சு. வலது கையில இருந்த வாள் சரியான கணத்துக்காக காத்திருந்துச்சு. தேக்கன் கருங்கைவாணனினுடைய கண்ணையே பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ரெண்டு பேரோட காலும் பின்னல் வட்டத்துல நகர்ந்துகிட்டு இருந்துச்சு. தேக்கனோட கண்ணுல பயம் எதுவுமே தெரியல. நம்மளை தாக்கி வீழ்த்த இவன் தயாரா இல்ல, தற்காப்பு மட்டுமே அவனோட நோக்கமா இருக்கு அப்படிங்கிறத கருங்கைவாணன் கவனிக்கிறான். போர்க்களத்தினுடைய சூழல் அப்படிங்கிறது நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறக்கூடியது. இப்ப கிடைக்கிற வாய்ப்பை அடுத்த நிமிஷம் நமக்கு தருமா அப்படிங்கிறது தெரியாது. அதனால காலம் தாழ்த்த வேண்டாம் அப்படின்னு நினைச்ச கருங்கைவாணன் தன்னுடைய வலிமை மிகுந்த தாக்குதல் முறையால மின்னல் வேகத்துல பாயறான். ரெண்டு பேர்கிட்டையும் இருந்த வாள் ஒன்னோட ஒண்ணு மோதி திரும்புச்சு. இவனோட ஒவ்வொரு தாக்குதல்லையும் நம்மளோட உயிரை எடுக்க நினைக்கிறான் அப்படிங்கிறத தேக்கன் உணர்றதுக்கு ரொம்ப நேரமெல்லாம் ஆகல. கால்கள் முன்பாயக்கூடிய வேகத்துல 3 மடங்கு ஆற்றலை வெளிப்படுத்தி எதிரிய நிலை குலைய செய்கிறது தான் கருங்கைவாணனினுடைய உத்தியா இருந்துச்சு. தேக்கன் அவனுடைய வேகத்தை மதிப்பிடுறதுக்கு முன்னாடியே அடுத்தடுத்து வேகத்தை கூட்டுறாரு. முன்னாடியும் பின்னாடியும் கேடயத்தை சுழற்றியபடியே வாழ்வீச்ச வாங்கிக்கிட்டு இருந்தாரு தேக்கன். கிழவன் எதிர்கொள்ள திணறுகிறான் அப்படிங்கிறத உணர்ந்த கருங்கைவாணன் சரியான நேரத்துல தேக்கனினுடைய கேடயத்தை ஏமாற்றி நடுமார்ப கிழித்தபடி சீவி முன்னகரக்கூடிய தாக்குதலை தொடுத்தான். மின்னல் வேகத்துல குறுக்கிட்டு வெளிவந்துச்சு கருங்கைவாணன் வீசிய வாள். கருங்கைவாணனுக்கு காற்று அறுபடக்கூடிய ஓசை காதுல கேக்குது. கிழவன் மண்ணுல சரிஞ்சிருப்பான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே திரும்பி பாக்குறான். இந்த நிமிஷத்தை தான் தேக்கன் எதிர்பார்த்து காத்திருந்தாரு. எதிரிய கொன்னுட்டோம் அப்படின்னு நினைச்ச நிமிஷத்துல ஆற்றல் எதுவுமே இல்லாம அகமகிழ்ந்து திரும்பக்கூடிய வீரனினுடைய தலையை கொய்து முடிக்கிறதுலதான் வெற்றி இருக்கு. தேக்கன் அப்படி சுழற்றிய வாள் கருங்கைவாணனினுடைய கழுத்து நோக்கி வந்த சமயத்துல ஒரே நிமிஷத்துல தாமதம் இல்லாம குறுக்கிட்டு பாயிறான் சூலக்கையன்.
கருங்கைவாணன் ஒரு நிமிஷத்துல அதிர்ந்து போனான். இமை பொழுதுல எல்லாமே மாறத் தொடங்குச்சு. பின்பக்கமா திரும்பின கருங்கைவாணனினுடைய முகத்துல மரணத்தினுடைய ஒளிப்பட்டு தெரிச்சது. கிழவனை குறைச்சு மதிப்பிட்டுட்டோமே அப்படின்னு தோணுன நிமிஷம்தான் அவருடைய மெய்க்கவசத்தை பாக்குறான். தேக்கனினுடைய மெய்க்கவசம் சரி பாதியா பிளந்து வெளிவந்திருந்துச்சு. கருங்கைவாணன் வீசிய வாள் இரும்பாலான கேடயமே இருந்தாலும் இந்த தாக்குதலால உள்ளெலும்பு உடைஞ்சிருக்கும். இவன் எப்படி சாயாம நிக்கிறான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே காலை முன்னகர்த்துறான். தேக்கனினுடைய நெஞ்செலும்பு நடுங்கியபடியே தான் இருந்துச்சு. ஆனா கிழவனுக்கு இளைப்பாற இடம் தரக்கூடாது அப்படின்னு முடிவோட வாளை சுழற்றி முன்னாடி போறான் கருங்கைவாணன். சூலக்கையன் கருங்கைவாணனை பார்த்து மிரண்டு போய் நின்னான். கழுத்தினுடைய முனை நோக்கி வாள் பாய்ந்து திரும்பின அடுத்த நிமிஷமே சீறி முன்னாடி நகரக்கூடிய அவனுடைய சீற்றம் யாரையுமே மிரளச் செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். இருவரும் கால்களை பின்வளைவு போட்டு நகர்த்தி தேவையான இடைவெளியை உருவாக்கிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் பக்கத்துலதான் மரணம் வந்து போயிருக்கு. ஆனாலும் ரெண்டு பேரும் அதை பொருட்படுத்தவே இல்லை. கிழவன் வலிய உணர்ந்து நிக்கிறானா இல்ல வாய்ப்பை கணித்து நிற்கிறானா அப்படிங்கிறத கருங்கை வாணனால கணிக்கவே முடியல. ஆனா நேத்திக்கு போர்ல சாகலைவன் எப்படி வெட்டி சரிக்கப்பட்டான் அப்படிங்கிறத மட்டும் இப்போ உணர முடிஞ்சது. கிழவனை பலியெடுக்காம இந்த இடத்தை விட்டு நகரக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் மட்டும் கருங்கை வாணனுக்கு உறுதியா இருந்துச்சு. வாளினுடைய பிடிய விரல்கள் இறுக்கி கொண்டிருந்துச்சு. வெறி கொண்டு தாக்கக்கூடிய அந்த நிமிஷத்தை கணிச்சுக்கிட்டே இருந்தான். அப்பதான் போர்க்களத்தினுடைய இடது புறம் இருந்து நீள் சங்கினுடைய ஓசை கேக்குது. அதிர்ந்து போய் திரும்பி பாக்குறான் கருங்கைவாணன். உருமன் கொடியோட குதிரைப்படை வெளிப்படுத்தக்கூடிய ஓசைதான் இந்த நீள் சங்கினுடைய ஓசை. என்ன ஆச்சு அப்படின்னு கருங்கைவாணனோட மனசு பதை பதைக்க ஆரம்பிச்சது. தடுமாறி திரும்பிச்சு கருங்கைவாணனோட கண்கள். கருங்கைவாணனோட நிலைமைய உணர்ந்து சூலக்கையன் உள்ள இறங்குறான். வழியில்லாம கருங்கைவாணன் அந்த இடத்தை விட்டு வெளியே போறான். தேக்கன் சூலக்கையனை எதிர்கொள்ள தயாரானாரு. சரி, இந்த உருமன் கொடிக்கு என்னாச்சு அப்படின்னு பார்த்தா, உருமன் கொடி இன்னைக்கு காலையில இருந்து நிலை கொண்ட தாக்குதலை தான் நடத்திக்கிட்டு இருந்தான். கருமணலும் ஈக்கி மணலும் இருக்கக்கூடிய போர்க்களத்துல குதிரைகளை பாய விட வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்ததால படைய நிலை கொள்ள மட்டும்தான் செஞ்சிருந்தான். எதிரிகள் தங்களோட நிலைய குலைத்து பாய்ந்து தாக்கக்கூடிய போர் முறைக்கு இழுக்க முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறத கணித்தவாறே நின்னு தாக்கிக்கிட்டு இருந்தான். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அவங்க வேகத்தோட பக்கவாட்டுல தாக்கிக்கிட்டே வேகமா முன்னாடி வந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த தாக்குதல் அவ்வளவு வேகமா இல்ல, போக்கு காட்டி திசை திருப்பக்கூடிய தாக்குதலா தான் இருந்துச்சு.
உருமன்கொடி எதிரிகளோட எந்த ஒரு முயற்சிக்கும் இரையாக கூடாது அப்படின்னு விழிப்போட இருந்தான். எதிரிகளோட செயலை கவனித்தபடியே குதிரைய மெல்ல நகர்த்திக்கிட்டு இருந்தான். அந்த சமயத்துல என்னாச்சு அப்படின்னா, அவருடைய குதிரை வலதுபுறம் இருந்த குதிரையின் மீது மோதுது. என்ன இப்படி செய்யுது அப்படின்னு நினைச்சபடியே கடிவாளத்தை இழுத்து நிறுத்தினான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா குதிரைய கிளப்புன சமயத்துல பக்கத்துல இருந்த இன்னொரு குதிரையின் மீதும் அதே மாதிரி முட்டி மோதுது. ஏன் இப்படி நடந்துக்குது அப்படின்னு புரியாம குதிரையை விட்டு கீழே இறங்குறான். கண்பட்டையில ஏதாவது தூசியோ கல்லோ சிக்கி இருந்தா அது குதிரையின் கண்ணை உறுத்திக்கிட்டு இருக்கும். அதனால குதிரை அந்த பக்கமும் இந்த பக்கமும் தள்ளாடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே கண்பட்டையில கையை விட்டு துடைக்கிறான். குதிரையோட கண்ணுல எந்த தூசியுமே கிடையாது. அப்புறம் ஏன் இப்படி செய்யுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே குதிரை மேல ஏறி உட்கார்றான். அந்த நிமிஷம் அவனுடைய பருத்த தொடைகள் குதிரையோட முதுக அழுத்தின சமயத்துல குதிரையோட நடுமுதுகு திடுக்கிட்டு குலுங்குச்சு. குதிரைக்கு ஏதோ ஆயிருச்சு அப்படின்னு அவன் உணர தொடங்குனான். உருமன் கொடியோட கால் குறிப்புகளை உணர்ந்து குதிரை செயல்பட அது தயாரா இல்ல. குதிரை உணர்வுகளை இழந்த மாதிரி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுமே சட்டுன்னு அந்த குதிரையிலிருந்து கீழே இறங்குறான். கட்டுப்பாடுகளை இழந்த குதிரை மேல உட்கார்றது அப்படிங்கிறது மரணத்தை கூட்டிட்டு வர்றதுக்கு சமம். இனி அது எப்படி நடந்து கொள்ளும் அப்படின்னு தெரியாது. கீழே இறங்குன உருமன் கொடி அந்த குதிரைக்கு காயம் ஏதாவது ஆயிருச்சா அப்படின்னு சொல்லி சுத்தி சுத்தி பாக்குறான். எந்த அம்புமே படல. ஆனா பின்தொடை பகுதியில சின்னதா ஒரு கீறல் விழுந்திருக்கு. துளி அளவுதான் குருதி வருது, வேற எதுவுமே ஆகலையே அப்படின்னு குழப்பத்தோட நின்னுகிட்டு இருக்கும் போதுதான் படையினுடைய நடுப்பகுதியில கூச்சல் சத்தம் அதிகமாச்சு. என்னன்னு விசாரிக்க தொடங்கின போது ஏறக்குறைய பல வீரர்கள் குதிரையை விட்டு இறங்கி என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம நின்னுகிட்டு இருந்தாங்க. நிலைமை கைய மீறதுக்குள்ள எதிரிகளோட தாக்குதல்ல இருந்து குதிரைப்படையை பாதுகாக்கணும் அப்படிங்கறதாலதான் தலைமை தளபதிய வரவழைக்க நீல் சங்க ஊத சொன்னா உருமன்கொடி. சங்கொலிய கேட்டு வேகமா வந்து நின்னான் கருங்கைவாணன். அவன் வந்து நின்ன சமயத்துல இரவாதனின் தலைமையிலான வீரர்கள் எதிரியோட குதிரைப்படை எல்லைக்கு வந்து சேர்ந்தாங்க. ஓங்களத்தினுடைய வேலை முடியக்கூடிய தருவாயில இருந்துச்சு. இப்படி பல நிலை படைகளையும் கடந்து மூஞ்சல்ல இருக்கக்கூடிய நீலனையும் பரம்பு மலையையும் எப்படி மீட்டெடுக்கிறாங்க அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.